பரிசளிப்பு விழா எனக்கும் மாலன் அவர்களுக்கும்.
சிறந்த கவிஞர் விருது நீங்கள் வாங்கியிருக்கீங்க சார்.
வாங்க நீங்க பாருங்க, நீங்க பேச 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 பேச
நீங்கள் பேசுங்க, நீங்கள் பேசுங்க சார், அவங்க கூட இருக்கீங்க. இல்லை, அதாவது இன்னைக்கு நம்மளுடைய கவிஞர், மிகப்பெரிய கவிஞரான சார் சார் உங்க கூட நீங்கள் பேச.
பின்னால வந்து நின்று நாங்க எப்படியா பேசுறது? அவங்க வந்து எட்டி பார்த்துட்டு ஆ ஆ ஆ
வாங்க வாங்க சார்.
அண்ணா எப்படி சார் இருக்கும் பார்க்கறதுக்கு? உங்களுக்கு நல்லா இருக்கும்.
சரி சார், சரி சார், ஒன்றும் பிரச்சனை வர மாட்டேன்.
இதை எல்லாரும் ஃபாலோ பண்ணுங்க சார். நீங்க சொல்லும் போதே சொல்லுங்க, முக்கியஸ்தர் யார் இருக்காங்களோ அவங்க மெட்டு இருக்கிற மாதிரி பக்கத்தில் இருக்கவங்களா. ஒரு ஆள் வசந்ததுக்கு அப்புறம் அவன்கிட்ட என்ன தவறு இருக்குன்றத நோட் பண்றதுக்கு பல பேர் அப்படி சுத்திட்டே இருப்பாங்க. என்னடா ஏதாவது ஒண்ணு பிடிச்சதாலும் மடக்கணும்டா, ஏன் அவன் தூக்கி விடலாம் நல்லா. சமீபத்துல ஒரு இடத்துல வந்து பிரஸ்ல நான் திட்டிட்டேன், அதை போட்டு பெருசா பண்ணிட்டீங்களே, அது என்ன நடந்ததுன்னு போட்டிருக்கணும் இல்லையா நீங்க. அது மாதிரி எங்களை நல்லா வளர்த்து விடுறதுக்கு நீங்க எங்களுக்கு ஹெல்ப்பா இருக்கணும். வேற ஒண்ணும் நான் சொல்றதுக்கு இல்லை. நாங்க அவங்க நல்லவங்கப்பா, ஏதோ ஏதோ இது நடந்த ஏதோ ஆத்திரத்தில் பண்ணிட்டார் சிவகுமார் சார், மைக்கை தள்ளி விட்டார், போனை தள்ளி விட்டாரு. அதுக்கு யாராவது ஏதாவது பண்ணீங்களா? ஒருத்தர் ஒண்ணும் பண்ணல. நான் வந்து சத்தம் போட்டு போறது பின்னால் நின்றுட்டு அவர் கேமராவை இப்படி பார்த்து, நம்ம இங்க கேமரா பார்த்து பேசிட்டு இருக்கோம், அவரை என்ன பாக்குறது இல்ல, பக்கத்துல நின்றுட்டு அப்படி நம்ம பாக்குறோம். நிறைய பேர் பாக்குறோம். பார்க்கும்போது நீங்களே பாப்பீங்க, அவங்க பேசுறவங்கள பார்க்க மாட்டாங்க. அங்க கேமரா பார்த்து அப்படி, ஏன்னா அவங்க வீட்டுக்கு நியூஸ் சொல்றாங்களாம், பாத்தியா நிக்கிறேன் பாத்தியா அப்படிங்கிற மாதிரி. அதனால நீங்க பிரேம்ல பார்த்து நீங்க சொல்லணும். இவ்வளவு பிரஷர் இருக்கிறீங்க, உங்களுக்கு சொல்றேன். இந்த பேட்டிக்கு டிஸ்டர்ப் ஆகிற மாதிரி இப்ப அட்மாஸ்பியர்ல ஆட்கள் ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்கன்னா, சார் தயவு செய்து அவரை அனுப்புங்க சார், நீங்க இந்த பக்கம் வந்துருங்க சார், தனியா எடுத்துக்கலாம். நீங்க எதுக்கு பின்னால கூட்டம் உங்களுக்கு? அவருடைய பேட்டி பேச்சு தான் உங்களுக்கு முக்கியம். அதனால அப்படி மாறினீங்கன்னா இன்னும் நல்லா இருக்கும். பிரஸுக்கு நான் சொல்லிக் கொள்றது அதுதான். அதனாலதான் அது ஒரு 200 பேர் 300 பேர் செல்ஃபி எடுத்துட்டே இருக்காங்க சார். அதுல அழுத்து போய் வெளியே வந்தோடனே கேமரா வச்சுட்டு சார் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னா, அவன் பக்கத்துல கூட்டத்தை விலக்கிட்டு வந்து நின்றுட்டு அப்படின்றாங்க. இது கஷ்டமா இருக்கு. இப்படி திரும்பி பார்த்தா வாயா வந்து பேசியான்னு சொல்ல காரணம் அதுதான். அதுதான் நடந்தது. அதை பெருசா போட்டு என்னை வந்து ஒரு மோசமான ஆளா ஆக்கிட்டீங்களே சார் நீங்களா. சரி.